வணக்கம் இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல் இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிக்கையாளர் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள் சார் வணக்கம் சார் வணக்கம் என்டயர் சிஸ்டத்துக்கு எதிராக ஒரு ஜட்ஜு அவங்க டிசைட் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ சேலஞ்சஸ் வரும்னு நமக்கு தெரியும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க கோர்ட்டுக்கு போகாத வரைக்கும் தேர் ஆண்டர் மெர்சி ஆஃப் கவர்மெண்ட் ஹைகோர்ட் ஜட்ஜஸ் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் கவர்மெண்ட்ஸ் அவ்வளோ சீக்கிரம் ஒன்றும் பண்ண முடியாது ட்ரான்ஸ்ஃபர் கூட பண்ண முடியாது ஏன்னா கொலிஜியம் சிஸ்டத்தில் எல்லாமே அவங்க கண்ட்ரோலுக்கு போயிடுது பட் மெஜிஸ்ட்ரேட்ஸ் ட்ரையல் ஜட்ஜஸ் த செஷன்ஸ் ஜட்ஜஸ் இவங்கெல்லாம் வந்து தேர் அண்ட் த மெர்சி ஆஃப் த கவர்மெண்ட் தமிழ்நாடுனா தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இப்போ டெல்லினா டெல்லி கவர்மெண்ட் இப்போ யூனியன் கவர்மெண்ட் கண்ட்ரோல் கண்ட்ரோலவங்க அப்போ ஐ லீவ் லீவிட்டி வரிமை இதை பார்க்கக்கூடிய நேர்களின் கற்பனைக்கும் அவர்களுடைய யூகத்திற்குமே நாம் விட்டுவிடலாம் எந்த மாதிரியான சிக்கல்களை அந்த இளம் நீதிபதி பெண் நீதிபதி சந்திக்க போகிறார் என்பது பிகாஸ் த கேஸ் இஸ் வெரி சென்சிட்டிவ் அப்போ இந்த இடத்துல ஜுடிஷரி தானே ஆ ஜுடிஷியரி தானே அவரை காப்பாற்றணும் இட் இஸ் யுவர் சிஸ்டர் உங்கள் ஃபேமிலி கவர்மெண்ட் இஸ் ஆன் ராம் வார்பாத் பிஎம்எல்ஏன்றது வந்து எதிர்கட்சிகளை அழிப்பதற்காக கொண்டு வந்தது அதில் எந்த அதில் எந்த சந்தை அதோடய நோக்கம் உயர்வானது நான் சொல்கிறேன் அது எப்படியெல்லாம் அந்த அந்த ஆக்ட் எவால்வ் ஆச்சுன்னு எனக்கு தெரியும் ஓ ஓவர் பீரியட் ஆஃப் த்ரீ டேகேட்ஸ் ஐக்கிய நாடுகள் மன்றத்தோட தொடர் கண்காணிப்பு வற்புறுத்தல் பல நாடுகளுடைய பேச்சுவார்த்தை இதெல்லாம் நடந்ததோட விளைவு தான் ரெண்டாயிரத்தி அஞ்சில் சட்டம் வருது ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் ஓகேங்க தமிழ் இந்தியாவில் கொண்டு வரப்பட்ட அந்த அமென்மெண்ட்ஸ் வந்து இட் ஹஸ் மேட் அஸ் அ பிளாக் லா அகைன்ஸ்ட் மேன் கைண்ட் அது அதில் வந்து நல்லா தெரியுது மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்னு ரிப்பீட்டட் ஜட்மெண்ட்ஸ் சுப்ரீம் கோர்ட் அஃப்கோர்ஸ் இந்த பக்கம் நாலு ஜட்ஜ்மெண்ட் அந்த பக்கம் நாலு ஜட்ஜ்மெண்ட் வருது இதை கேஸ்லாவாக எடுத்துக்கூடாதுன்றான் இன்னொரு பக்கம் வந்து இது வந்து பெயில் இஸ் தி எக்ஸப்ஷன் ஜெயில் இஸ் த ரூல்னு அதே சுப்ரீம் கோர்ட் சொல்லுது மாறி மாறி த சுப்ரீம் கோர்ட் ஸ்பீக்ஸ் இன் மல்டிபிள் டவுன்ஸ் அந்த நேரத்தில் அவுட் சைட் த கோர்ட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க ஜட்ஜ்மெண்ட்டில் சொல்லலை சந்தர்ச்சூடு ஒரு மேம் ஒரு லெக்சரில் சொல்கிறாரு ட்ரையல் ஜட்ஜஸ் வந்து ஷுட் நாட் எசிஸ்டேட் இன் கிராண்டிங் பெயில்ஸ் பிகாஸ் தட் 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 என்ஸ் அப் இன் து குரோத் ஆஃப் கேஸ் லாஸ் பைலிங் அப் ஆஃப் அப்பீல்ஸ் ஹைகோர்ட்னு சுப்ரீம் கோர்ட் சுப்ரீம் கோர்ட்டில் மட்டும் எழுபதாயிரம் கேஸ் பெண்டிங்கில் இருக்குது ஹை கோர்ட்ஸில் பல லட்சக்கணக்கில் இருக்குது த்ரூ அவுட் த கண்ட்ரி ஃபைவ் குரோர் கேசஸ் இதே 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 ஸ்பீடில் போச்சுன்னா இன்னைக்கு இந்த நிமிஷம் இந்தியாவில் பெண்டிங்கில் இருக்க கேசஸ் அஞ்சு கோடி கேசஸ் டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு முந்நூறு வருஷம் ஆகுறான் அப்சல்யூட் நான் சென்ஸ் இல்லை இது இதுக்கு தான் ஜ இது தான் இதுக்கு தான் நமக்கு சுதந்திரம் கிடச்சிதா இதுதான் தான் இது தான் உங்கள் ஜனநாயகமாக அப்போ இந்த மாதிரியான கேசஸில் வந்து நீங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டே சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவே சொன்ன பிறகு ஒரு ஜட்ஜ் வந்து அது தனக்கு இன்ஸ்பிரேஷன் சொல்லி பதிவு பண்ணி அவங்க பெயில் கொடுக்குறாங்க அந்த பெயிலை நீ ரெண்டு நாள் ஸ்டே பண்ணுறன்னா அத்கேன்ஸ்ட் தி ஹையர் ஜுடிஷரி இன் இண்டியா விச் இஸ் ஆன் ட்ரையல் இட் இஸ் நாட் கேஜ்ரிவால் ஒரே ஒரு நிறைவேற்றி சார் இப்போ சமீபத்தில் ஒரு சுப்ரீம் கோர்ட்டை ஒரு பிரசிடென்ட்ஸ் எடுத்தாங்க மோர் ஹாஃப் ஆஃப் தி டைம் அந்த ஏழு வருஷம் தண்டனைன்னா மூன்று வருஷம் ட்ரையலே நடக்காமல் கழித்ததுக்காக ஐ திங்க் ஷர்ஜிலி இமாமுக்கு பெயில் கொடுத்தாங்க அப்படிங்கிறது பார்க்குறோம் இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் அண்டர் ட்ரையலாகவே இல்லை இப்போ இதுவே நடக்காமல் இந்த மாதிரி சிறப்பு சட்டங்களுக்குள்ளெல்லாம் கொண்டு வரது அது யூஏபிஐக்கே அப்படியான ஒரு பிரசிடென்ட் வரும் பொழுது இடி போன்ற மற்ற விஷயங்களுக்கும் அது பின்னாடி பொருந்துவதற்கு வாய்ப்பு இருக்கா வாய்ப்பு இருக்குங்க இது ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் டீல் பண்ண விஷயங்க ஐ திங்க் ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முதலாம் நினைக்கிறேன் நான் அண்டர் ட்ரையல்ஸ் வந்து சர்டன் பீரியடு சொன்னாங்க அதாவது வந்து தண்டனை காலத்தில் ஃபிஃப்டி பெர்சன்ட்டை கழிச்சவங்க பிளஸ் அண்டர் எல்லாருமே அண்டர் ட்ரயல் நாட் கன்வின்ஸ் தண்டனை காலத்தில் அவர்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டில் அவர்கள் குற்றவாளிகள் என்று நிரூபிக்கப்பட்டால் அவர்களுக்கு தண்டனை எவ்வளோ கிடைக்குமோ அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் அதிகபட்ச தண்டனையில் ஃபிஃப்டி பர்சன்ட் அது கழிச்சவன் ரெண்டாவது இருபது வருஷமா நம்ம சம்திங் லைக் தட் பதினெட்டு வருஷமோ இருபது வருஷமோ இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் த கேஸ் அண்டர் ட்ரையல் இருந்த ஆனால் அவனை ரிலீஸ் பண்ணுங்கள் நாடு பூரா ஒரு ஆம் ஒரு ஆர்டர் அந்த மாதிரி போ பாஸ் பண்ணாங்க பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அதை மேலே மன்மோகன் சிங் கவர்மெண்ட் இருக்கும்போது எடுத்துகிட்டு போக முடியல மோடி கவர்மெண்ட் வந்த பிறகு இட்ஸ் டிசாஸ்டர் ஆக்டுவலி நம்ம நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் லலித் மிஸ்ரா கேஸு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாளில் இந்தியன் ரயில்வே மினிஸ்டர் லலித் மிஸ்ரா லலித் நாராயண் மிஷ்ரான்னு ஒருத்தர் இருந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாளில் ரயில்வே மினிஸ்டராக இருக்கும்போது பட்னாவில் வந்து ஒரு கண்டு குண்டு வெடிப்பில் கொல்லப்பட்டார் சென்ட்ரல் மினிஸ்டர் ரயில்வே மினிஸ்டர் குண்டு வெடிப்பில் கொல்லப்பட்டார் அதில் வந்து சில பேரை கைது பண்ணி கொண்டு வராங்க கொண்டு வந்த பிறகு அந்த கேஸ் வந்து எழுபத்தி நாலில் பட்னாவில் இருந்தது எழுபத்தொம்போதில் டெல்லிக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது அந்த கேஸில் வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து எப்போ வந்ததுன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் என்னமோ வருது இன்ஃபேக்ட் இ வாஸ் தி லாங்கஸ்ட்டு சர்விங் ப்ரிசனர் அதாவது எழுபத்தி நாலில் கைது பண்ணி அதில் ஒரு இருபத்தாறு இதில் ஒரு பதிமூணு முப்பத்தொம்போது வருஷம் பொறுத்து அந்த பர்டிகுலராக அக்யூஸ் ஷி வாஸ் அ லாயர் அவர் கைது செய்யப்படும் போது இருபத்தாறு வயசு கன்விக்ஷன் ஆகும்போது அவருக்கு அறுபத்தி நாலு வயசு நாற்பது வருஷம் அவர் ஜெயிலில் இருந்தார் அவருக்கு ஜட்மெண்ட் வரும்போது வந்த ஒரு நியூஸு இந்தியன் எக்ஸ்பிரஸில் இந்த நாற்பது வருஷத்தில் அவருக்கு அப்பீரான ஒம்பது வக்கீல் செத்துட்டான் அவர் கேஸை விசாரித்த பதினாறு ஜட்ஜி செத்துட்டான் அவர் உயிரோடு இருக்கார் என்ன பண்ணால் தெரியுமா ரெண்டாயிரத்தி பதிமூணில் கேஸை எக்ஸ்பரேட் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லி சரி எக்ஸ்பரேட் பண்ணி பண்ணி லைஃப் சென்டென்ஸ் கொடுத்தாங்க இப்போ அவர் இருக்காரா இறந்துட்டாரான்னு தெரியாது எல் என் மிஸ்ரா கேஸ் வாஸ் அ கிளாசிக் எக்ஸாம்பிள் ஆஃப் தி குரூயல்ட்டி ஆஃப் இந்தியன் ஜுடிஷியல் சிஸ்டம் இன்ஃபேக்ட் ராம்ஜத் மலானியோட ஃபேமஸ் வேர்ட்ஸு டெத் சென்டென்ஸ் இஸ் மச் மச் பெட்டர் தேன் லைஃப் சென்டென்சஸ் இன் இந்தியன் பிரிசன்ஸ் பிகாஸ் த கண்டிஷன் ஆஃப் இண்டியன் பிரிசன்ஸ் ஆர் ஹொரண்டாக சொன்னார் இதே வார்த்தையை சொன்னார் அவர் ஏன்னா முப்பத்தொம்பது வருஷம் ஒருத்தனை ஜெயிலில் வைக்கிறாங்க அவனுக்கு அப்பீரான பதினாறு வக்கீல என்னமோ பதினாறு வக்கீலு ஒம்பது ஜட்ஜு செத்துடுறான் பே கேஸ் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வருது டூ தௌசண்ட் லெவன் டுவெல் வருது ஒன் ஆஃப் த லாங்கஸ்ட் கேஸ்னு எக்ஸ்பர்டைட் பண்ணுங்கன்றாங்க எக்ஸ்பர்டைட் பண்ணும்போது வந்து அதுக்கு பிறகு வந்து இப்போ அந்த அந்த ட்ரையலில் வந்து மிச்சம் உயிரோடு இருக்கும் கொஞ்சம் பேரை வச்சு தேவர் ஆல் கன்விக்ட் திஸ் மேன் வாஸ் லாயர் ஃபார்ட்டி இயர்ஸ் பொறுத்த ஒரு கன்விக்ஷன் முப்பத்தொம்போது தேர்ட்டி நைன் இயர்ஸ் பொறுத்த கன்விஷன் வருது என்ன கன்விஷன் லைஃப் சென்டென்ஸு இது என்ன சிஸ்டம் இது எங்கேயாவது உலகத்தில் இப்படி இருக்குமா லைஃப்னு பார்த்தா கூட அவன் கிட்டத்தட்ட த்ரீ லைஃப் சென்டென்ஸ் ஃபோர்டீன் இயர்ஸுன்றது ஃபோர்ட்டின் ஃபோர்டீன் ஃபார்ட்டி டூ முடிச்சு போச்சு முப்பத்தொம்போது வருஷம் ஜெயிலில் இருந்த பிறகு லைஃப் சென்டென்ஸ்க்கு லைஃப் சென்டென்ஸ் வருது ஸோ சிஸ்டம் இஸ் ஆன் இப்போ நீங்கள் அவங்க சொன்ன மாதிரி வந்து இப்போ பெண்டிங்கில் இருக்க கேசஸ் அக்ராஸ் த கண்ட்ரி முந்நூறு வருஷம் ஆகுறான் அப்போ பிஎம்எல்ஏல வந்து தெரிஞ்சே தானே பண்ணுது மோடி கவர்மெண்ட் இந்த அட்டுத்த நூறு கோடி ரூபாய் அவன் கொடுத்தான்றான் யாருக்கு யாரா கொடுத்தா கொடுத்தான்னு ஒருத்தன் சொல்றாங்க என்ன அயோக்கியத்தனமான ஆர்குமெண்ட்டுங்க சரி கொடுத்தது கொரோபரேட்டிவ் எவிடன்ஸ் ரெண்டு விஷயங்க கொரோபரேட்டிவ் எவிடன்ஸ் ஒன்று மணி ட்ரையல் ஒன்று மணி ட்ரையிலே இல்லாமல் நீங்க ஒருத்தனை உள்ள வைக்க முடியும் குமாரசாமி ஜட்மெண்ட் எப்படி உங்களுக்கு வந்து ஒரு செவன்டி செவன் இயர்ஸ் இண்டிபென்டென்ஸ் எவ்வளவு பெரிய நூறு கோடி கொடுத்தாண்டான் கொடுத்ததுக்கு சாட்சி இல்லை கொரோபரேட்டி எவிடன்ஸ் இல்லை மணி ட்ரயல் இல்லை கரெக்டாக செலவு பண்ணிட்டான்றான் கோணி மூட்டையில் போட்டு எடுத்து போனால் செலவு பண்ணிட்டான்றான் இப்படிலாம் ஒருத்தனை ஒருத்தனை ஒரு ஜட்ஜஸ்க்கு வந்து எப்படி இப்படிலாம் ஒரு கே சாதாரணமாக இப்படி ஒரு கேஸை கொண்டு போனீங்கன்னா தூக்கி அடிப்பாங்க கேஸ் கட்ட மூஞ்சில் ஆனால் கோர்ட் இதை அலோவ் பண்ணுது நீங்கள் சொன்ன மாதிரி அவ்வளோ வீராவேசமாக பெயில் மணி சிஸ் கேஸில் சுப்ரீம் கோர்ட்டு பெயில் மணி ட்ரயலே இல்லைன்னு சொல்லிட்டு ஜட்மெண்ட் அன்னைக்கு உக்காரும்போது பெயில் பெட்டிஷன் டிஸ்மிஸ் பண்ணுறாங்கண்ணா ஒன்றரை வருஷமாக உள்ளே இருக்காருங்க ஸோ இது இட்ஸ் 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 ஏதாவது எப்படி சொல்கிறது இட்ஸ் அ சீரியஸ் க்ரைசிஸ் ஃபார் இந்தியன் ஜுடிஷரி கெஜ்ரிவால் பெயில் மட்டும் கோர்ட் ஸ்டே பண்ணுச்சுன்னா நான் மறுபடியும் சொல்கிறேன் இட் இஸ் நாட் கெஜ்ரிவால் இட் இஸ் த இண்டியன் ஹையர் ஜுடிஷரி எஸ்பெஷலி ஆஃப்டர் த கோல்டன் வேர்ட்ஸ் ஆஃப் ஜஸ்டிஸ் சந்திரசூட் விச் ஹஸ் இன்ஸ்பயர்டு த விச் ஹஸ் இன்ஸ்பயர்ட் அன் யங் லேடி ஜட்ஜ் டு கிராண்ட் பெயில் டு கெஜ்ரிவால் இட் இஸ் த இண்டியன் ஹையர் ஜுடிஷரி விச் இஸ் ஆன் ட்ரையல் நாட் அரவிந்த் கெஜ்ரிவால் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு கீழே ஸ்பெஷல் ஜட்ஜ் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெயில் பெட்டிஷன் வரும் பொழுது பெரும்பாலும் லோயர் கோர்ட்ஸ் வந்து சட்ட வியாக்கியானங்களுக்குள்ளே போகிறதில்ல இந்த பெயில் சார்ந்த விஷயங்களில் தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது பட் அதை மீறி கேஸினுடைய மெரிட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் இந்த பிஎம்எல்ஏடைய ப்ரொவிஷன்ஸை கூட அடிப்படையில் பர்சனல் லிபர்ட்டிக்கு எதிராக இருக்குது அப்படின்னு சில விஷயங்களை வச்சு இடி இஸ் பயஸ்ட் அகெயின்ஸ்ட் அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அப்சர்வேஷனையும் கொடுத்து அவருக்கான பெயில் ப்ரொவிஷன்ஸை நான் கிராண்ட் பண்ணுறேன் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க ஜஸ்டிஸ் நீ நியாய பிந்து அப்படிங்கிறது உங்கள் நேமாக இருக்குது இது வந்து அடிப்படையில் பிஎம்எல்ஏ அந்த இடி ப்ரவிஷன்ஸ் எல்லாத்தையுமே இதுக்கப்புறம் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு பிரெசிடென்ட்ஸாக இருக்குமா அதில் என்ன மாதிரியான விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு சார் இல்லை அது பிரெசிடென்ட்டாக இருக்குமா அது முன்னுதாரணமாக இருக்குமான வாய்ப்புகள் குறைவு ஏன்னா கிழமை நீதிமன்றங்களில் தெரிவிக்கப்படுற கருத்துக்கள் வந்து பெரிய அளவில் வந்து பொலிட்டிஷியன்ஸால் நாடு தழுவி அளவில் முன்னெடுத்து செல்லப்பட்டால் தவிர வாய்ப்பு குறைவு இது ஹைகோர்ட் எக்கோ பண்ணணும் ஃபைனலில் சுப்ரீம் கோர்ட் எக்கோ பண்ணுச்சுன்னா பிஎம்எல்ஏயில் மாற்றங்கள் வரலாம் அந்த நீதிபதி அவர் வந்து ஸ்பெ ட்ரயல் கோர்ட் ஜட்ஜ் இன்ஃபேக்ட் த ட்ரையல் கோர்ட் ஜட்ஜ் இஸ் த ப்ராப்பர் பர்சன் டு கிராண்ட் பெயில்னுவாங்க சில வழக்குகளில் ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து கிழமை நீதிமன்றங்களில் பல நேரங்களில் வந்து சட்ட வியாகியானங்களுக்குள்ளே போகிறது இல்லை வெளியில் குற்றம் சாட்டப்பட்டவரை வெளியில் விட்டால் அவர் சாட்சியங்களை கலைப்பார் நாட்டை விட்டு ஓடிடுவார் இது ரெண்டுமே செய்ய மாட்டார்னா பெயில் கிராண்ட் பண்ணிவிடுவாங்க ஆனால் இந்த மாதிரியான தூக்கி சட்டங்கள் நம்ம சொல்கிறோம் இல்லையா இந்த மாதிரியான சட்டங்களில் வந்து கிழமை நீதிமன்றங்கள் அச்சப்படுவார்கள் அதனால தான் வந்து பிஎம்எல்ஏயில் கைதானவங்களுக்கு ட்ரையல் கோர்ட்டில் எங்கேயுமே எனக்கு தெரிஞ்சு பெயிலே கிடச்சி இல்லது ஃபஸ்ட் டைம் எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நினைவுகள் சரியாக இருக்குமானால் கெஜ்ரிவால் கேஸ் எக்ஸப்ஷனல் கேஸ் செந்தில் பாலாஜி கேஸாக இருக்கலாம் மனிஷ் சிசோடியா கேஸாக இருக்கலாம் சத்யேந்திர ஜெயின் கேஸாக இருக்கலாம் கவிதா கேஸாக இருக்கலாம் நீங்கள் இந்த மாதிரி வந்து பிஎம்எல்ஏயில் கைது செய்கிற படவங்களெலாம் வந்து பெயில் வந்து மோஸ்ட்லி சுப்ரீம் கோர்ட் ஆர் அட்லீஸ்ட் ஹை கோர்ட் ட்ரையல் கோர்ட் பயப்படுவாங்க கொடுக்குறதுக்கு அப்படி இருக்கும்போது ஒரு ஜட்ஜின் நேற்று கொடுத்துருக்காங்க அப்படின்னா முந்தானால பாராட்ட வேண்டிய விஷயம்னா அடிப்படை மனித உரிமைகளுக்கு எதிரானது பிஎம்எல்ஏ சர்வதேச சமூகத்தின் முன் இந்தியாவின் மாண்பை சிதைத்து இந்தியாவை தலைகுனிய வைத்திருக்கிறது இந்த பிஎம்எல்ஏ எம்எல்ஏ இப்போ சட்டவிரோத பண பரிவர்த்தனை தடுப்பதற்கு கண்டிப்பாக சட்டங்கள் தீவிரமான சட்டங்கள் தேவை ஏனெனில் போதைப்பொருள் கடத்தலுக்கும் தீவிரவாத நடத்தைகளுக்கும் இவை தான் பயன்படுகின்றன என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் தொக்கத்து எண்பதுகளின் இறுதியிலிருந்து தொண்ணூறுகளின் மத்திய காலமுத்திலிருந்து ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த சட்டங்களை கிட்டத்தட்ட ஐக்கிய நாடுகள் மன்றத்தின் நூற்று நாற்பது நாடுகளுக்கு மேல் அவங்க கூட்ட ப்ரெஷரால் தான் எல்லா நாடுகளும் நிறைவேற்றிச்சு இந்தியாவும் அப்படி தான் நிறைவேற்றுச்சு இதில் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் டாக்டர் மன்மோகன் சிங் ஓம்மட்டில் கொண்டு வரப்பட்ட சட்டங்களில் இந்த அளவுக்கு அட்டுவிழியங்களும் அராஜகங்களும் சட்டப்பிரிவுகளில் இல்லை ரெண்டாயிரத்தி பதினேழில் நரேந்திர மோடி அரசு எதிர்கட்சிகளை பழிவாங்குவதற்காக அதில் வந்து ட்ரக்கோனியன் லாஸ்ன்னு சொல்லக்கூடிய கொடூரமான சட்டப்பிரிவுகளை நுழைக்குது துரதிர்ஷ்டவசமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உச்சநீதிமன்றத்தின் மூன்று நீதிபதிகளை அமர்வு அந்த ட்ரக்கோனியன் ப்ரொவிஷன்ஸ் அந்த அமெண்ட்மெண்ட்ஸ் செல்லுபடி ஆகும்னு தீர்ப்பு கொடுக்குறாங்க குற்றம் சாட்டப்பட்ட ஒருவர் தான் குற்றமற்றவர் என்று நிரபரிக்க நியமிக்க சொல்ல வேண்டும் நிரூபிக்க வேண்டும் என்று பெயிலுக்கு வெயிலுக்கே விசாரணையே இல்லாமல் மூன்று வருடங்கள் நான்கு வருடங்கள் என்று பொருளாதார குற்றங்களில் வைத்திருப்பது என்பது அட்டுழியத்தின் உச்சம் யூஏபிஏல வச்சுருக்காங்க பொருளாதார குற்றங்களை வைத்திருப்பது என்பது மிக மிக மோசமான ஒரு நிகழ்வு நம்முடைய செந்தில் பாலாஜி வழக்கில் கூட இப்போ கடந்த முறை அவருடைய பெயில் வந்தப்போ ஒன்றரை வருஷமாக ஒரு வருஷமாக ஜெயிலில் இருக்கார் அப்படின்னு சொல்லும்போது ஜட்ஜி சொல்கிறாரு மூணு வருஷமாக இருக்கவங்களாம் இருக்காங்கன்றார் இது வந்து மே மாதம் சுப்ரீம் கோர்ட் வெக்கேஷனுக்கு முன்னால் வந்தது இப்போ ஜூலை பத்தாம் தேதி அன்போ அவரோட கேஸ் வருது சத்யேந்திர ஜெயின் அவங்கெல்லாம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே இருக்காங்க அப்படி இருக்கும்பொழுது நான் கெஜ்ரிவாலுக்கு கிழமை நீதிமன்றம் இந்த ஜாமீனை வழங்கியது என்பது வந்து ஆச்சரியமானது பிஎம்எல்ஏ ஆக்டே வந்து ஜட்ஜு ட்ரையல் ஜட்ஜு லேடி ஜட்ஜு டச் பண்ணுறாங்க இது வந்து மனித உரிமைகளுக்கு எதிரானதுன்றாங்க அவசர அவசரமாக வெக்கேஷனில் இருக்குது டெல்லி ஹைகோர்ட் வெக்கேஷனுக்குள்ளே போய் வெக்கேஷன் ஜட்ஜை ப்ரெஷர் பண்ணி பச்சை பொய்ய என்ஃபோர்ஸ்மெண்ட் டேரக்டரேட் வக்கீல் ராஜு அடிஷ்னல் சொலிசிட்டர் ஜெனரல் சொல்கிறாரு பத்து நிமிஷம் கூட என்னை பேச விடல ஆக்சுவலாக அபிஷேக் மனு சிங்வி சொல்கிறாரு மூணே முக்கால் மணி நேரம் அவர் பேசுனார் நீதிபதி அவர்களுக்கு மெஜிஸ்ட்ரேட் தட் இஸ் ட்ரயல் ஜட்ஜுக்கு உள்நோக்கம் கற்பிப்பது மட்டும் அல்லாமல் தனக்கு வாதாடவே நேரம் கொடுக்கலன்னு பச்சை பொய்யையும் சொல்கிறார் இவ்வளவு தூரம் மோடி அரசு ஏன் வந்து வரிந்து கட்டி கொண்டு ஒரு ஜாமீன் வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது என்பது ரொம்ப ரொம்ப அவலமானது நாடு வந்து முழுக்க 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 சர்வாதிகார பாதையில் பயணிக்க தொடங்கி இருக்கிறது அதுவும் மூணாவது முறை வெற்றி பெற்று உட்கார்ந்த பிறகு நரேந்திர மோடி தனக்கு மெஜாரிட்டி இல்லைன்னு யாரும் நினைச்சிடக்கூடாதுன்றதுக்காக அந்த அதிகார துஷ்பிரயோகத்தை டே ஒன்லேருந்து செய்ய ஆரம்பித்திருக்கிறார் அதனுடைய ஒரு தொடர்ச்சி தான் ஜாமீன் கொடுக்கப்பட்ட பிறகும் அதை ரத்து செய்ய வேண்டும் என்று கட்சியை கட்டி கொண்டு போய் உயர்நீதிமன்றத்தில் காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் ஃபைட் பண்ணது இப்போது ரெண்டு மூணு நாள் எனக்கு டைம் வேணும்னு சொல்லி ஜட்ஜ் வந்து ரிசர்வ் பண்ணியிருக்காரு கண்டிப்பாக பிஎம்எல்ஏல மிகப்பெரிய மாற்றங்கள் தேவை ஏன்னா எதிர்கட்சிகளை பழிவாங்குவதற்காக மட்டும்தான் அது பய பயன்படுத்தப்படுகிறது என்பது உண்மை இதில் எதிர்கட்சிகள் அரசியல்வாதிகளை தவிர எவ்வளவோ தொழிலதிபர்களும் வந்து இன்றைக்கி வந்து அரசாங்கத்துக்கு மோடி கவர்மெண்ட்டுக்கு கப்பங்கட்ட மறுத்த காரணத்தால் அவங்க எல்லாம் உத்தமரெலாம் சொல்லலை கப்பங்கட்ட கா மறுத்த காரணத்தால் பிஎம்எல்ஏவால் கைது செய்யப்பட்டு உள்ளே இருக்காங்க ஊரடிச்சு உலையில் போடக்கூடிய மூணு தொழிலதிபர்கள் இருக்கானுங்கன்னு வச்சுக்கோங்க அதில் வந்து ரெண்டு பேரும் பிஜேபிக்கு எலக்ட்ரல் ஃபண்டு கொடுத்துட்றான் பாண்டில் அப்படின்னா அவனை விட்டுடுறானுங்க கொடுக்க மருத்துவனத்திற்கு உள்ளே வைக்கிறாங்க மூணு பேரும் திருடம் தான் ஆனால் அந்த திருடர்களை கையாளற அரசாங்கத்தோட அளவுகோல் வந்து ஏன் வித்தியாசப்படுதுன்னா பிஜேபிக்கு காசு கொடுத்தா உன்னை நாங்கள் தொடமாட்டோம் நீ பிஜேபி காசு கொடுக்கலனா உன்னை பிடிச்சி உள்ளே போட்டுருவோம் அப்படி நிறைய தொழிலதிபர்கள் உள்ளே இருக்காங்க நம்முடைய ஒரிசா உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் தலைமை நீதிபதி அவர் ஒரு தமிழர் இப்போ உச்சநீதிமன்றத்தால் மூத்த வழக்கறிஞராக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார் ட ஜஸ்டிஸ் டாக்டர் எஸ் முரளிதர் டாக்டர் முரளிதர் வந்து ஒரு சென்னையில் ஒரு ஒரு மாதத்திற்கு முன்பு ஒரு நினைவு சோறு பொழிவு ஒரு மெமோரியல் லெக்சர் நினைக்கிறேன் அதில் பேசும்போது ஒரு விஷயம் சொல்கிறார் இதுவரை இல்லாத அளவுக்கு லாஃபார்ம்ஸ் கார்பரேட் லா ஃபார்ம்ஸ் வந்து கிரிமினல் லா ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க முதல்ல அவங்களுக்கு கிரிமினல் லானா பெயில் ஆன்டிஸ்பேட்டரி பெயிலுன்னா என்னன்னே தெரியாது கார்ப்பரேட் லா ஃபார்ம்ஸுக்கு ஏன்னா அவங்க பூரா வந்து கார்ப்பரேட் மேட்டர்ஸ் பிஸ்னஸ் மேட்டர்ஸ் கம்பெனி மேட்டர்ஸ் தான் டீல் பண்ணுவாங்க இப்போ நிறைய பேர் வந்து கார்பரேட் லா ஃபார்ம்ஸ் வந்து மெஜிஸ்ட்ரேட் கோர்ட் செஷன்ஸ் கோர்ட்ஸில் வந்து உட்காந்துருக்காங்க கிரிமினல் லா ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க என்னென்னா அளவுக்கு கார்பரேட் ஹாங்கோஸும்னு சொல்லக்கூடிய தொழிலதிபர்கள் டாப் எக்ஸிகியூட்டிவ்ஸ் வந்து ஃபெரா இதில் ஃபெமா இதில் பிஎம்எல்ஏ ஐடி ஆக்டு இ இடி ரேடாரில் வந்து மாட்டி உள்ளே உட்காந்துருக்கானுங்க ஸோ ஒரு அபாயகரமான கட்டத்தில் நாடு இருந்து கொண்டிருக்கிறது சுதந்திர அதாவது வந்து சுதந்திரத்துக்கு பிறகு இப்போது இப்படிப்பட்டது ஒரு அசாதாரணமான சூழ்நிலை எமர்ஜென்சியில் இருந்தது ஒரு டெம்பரவரி பீரியடு இந்திரா காந்தி தோற்கடிக்கப்பட்ட பிறகு மூன்று மாதத்தில் எவ்ரி திங் பிகேம் நார்மல் இந்த முறை அப்படி இருக்க வாய்ப்பு மிக மிக குறைவு கிழமை நீதிமன்றத்தில் ஒரு நம்பிக்கை ஒழுக்கீற்று நமக்கு தென்படுகிறது அந்த ஜட்ஜ் லேடி ஜட்ஜ் அவர் கெஜ்ரிவாலுக்கு கொடுத்த ஜாமீன் பிஎம்எல்ஏல கொடுத்த ஜாமீன் என்பது அற்புதமானது ஏன்னா நூறு கோடி ரூபாய் அவர் வாங்கிட்டாருன்றானுங்க ஈடியில் மணி ட்ரெயில் எங்கே போச்சுன்றதுக்கு கொராபரேட்டிவ் எவிடன்ஸ் இல்லை நான் நூறு கோடி கொடுத்தேன்னு ஒருத்தன் சொல்கிறான் அதை கொராபரேட்டிவ் எவிடன்ஸ் மறு ஊர்ஜிதம் செய்யக்கூடிய இன்னொரு ஸ்டேட்மெண்ட் இல்லை நம்பர் டூ அந்த நூறு கோடி அவன் கொடுத்தன்றது எங்கே போச்சுன்னு கெஜ்ரிவாலோட லிங்க் பண்ணுறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை எப்போ ஆதாரத்தை கொடுப்பீங்கன்னா அது நாங்கள் கொடுக்க கொடுக்குறப்போ கொடுக்கணும் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண மாட்டான் சார்ஜ் ஷீட்டில் ஃபைல் பண்ணாலும் அபத்தமாக போடுவான் சார்ஜ் ஷீட்லேயே ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் இருப்பாங்க அது வரைக்கும் உள்ளே இருக்கணுமா கட்சியவே நாங்க ஒரு குற்றவாளி குற்றவாளி ஆக்கன்றாங்க குறைஞ்சபட்ச நியாயங்க அவன் கேட்டார் அன்னைக்கு கெஜ்ரிவால் ஃபர்ஸ்ட் டைம் ரிமைண்ட் பண்ணும்போது இப்ப நான் சொல்றேன் அமித்ஷாக்கும் மோடிக்கும் நான் நூறு கோடி கொடுத்தேன்னு போய் அமித்ஷா அரெஸ்ட் பண்ணுவீங்களா மோடி அரெஸ்ட் பண்ணுவீங்களா கொராபரேட்டிவ் எவிடன்ஸ் இல்லாம பதிலே இல்லை அதுக்கு சோ ரொம்ப மோசமான ஒரு சட்டம் இந்த பிஎம்எல்ஏ ஆக்சுவலாக அதோட ஆரிஜின் அற்புதமானதுங்க அதோட ஆரிஜின் அற்புதமானது அது கண்டிப்பாக தேவைப்படக்கூடிய சட்டம் ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழில் கொண்டு வரப்பட்ட அந்த திருத்தங்கள் வந்து முழுக்க முழுக்க அரசியல் ரீதியாக பயன்படுத்தப்படுது இன்னொரு முக்கியமான விஷயம் இன்டர்நேஷனல் டாஸ்க் ஃபோர்ஸ் ஆறு மாதமால் வந்தப்போ அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரெப்ரெசன்டேஷன் இந்தியாவிலேருந்து சில வழக்கறிஞர்கள் இந்த சட்டம் நல்ல சட்டம் ஆனால் ரெண்டு பிரச்சனை இன்றைக்கி இந்தியாவில் ஒன்று அரசியல்வாதிகள் தங்களுக்கு பிடிக்காதவங்களை பழிவாங்கிறதுக்கு வாங்குறதுக்கு மோடி மட்டும் இதை அக்ரெஸிவாக யூஸ் பண்ணுதுன்றது ஒரு பிரச்சனை இன்னொரு பிரச்சனை என்னென்னா பிஜேபிக்கு காசு கொடுத்துட்டான்னா ஆக்சுவல் கிரிமினல்ஸு தட் இஸ் ஜென்னுவின் பிஎம்எல்ஏ அக்யூஸ்டு இருக்கான் இல்லையா அவன் வெளியில் இருக்கான் ஒரு பக்கம் பழி வாங்குற நடவடிக்கை காசு கொடுக்கலான்னா அவனை பிடிச்சி உள்ளே போடுறது இன்னொரு பக்கம் காசு கொடுத்துட்டான்னா ஹாட் கோர் கிரிமினல்ஸ் ஹார்ட் அண்ட் கிரிமினல்ஸ் எக்கனாமிக் எக்கனாமிக் அஃபண்டர்ஸ் இருக்கான்ல இல்லை எக்கனாமிக் அஃபண்டர்ஸ் அவன் வெளியில் இருக்கான் ஸோ திஸ் இஸ் அ டேஞ்சரஸ் சுச்சுவேஷன் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நிச்சயமாக வந்து கிழமை நீதிமன்றத்தில் பிஎம்எல்ஏக்கு எதிராக ஒரு ஜட்ஜு வாய் இருப்பது என்பது பாராட்டத்தக்கது இட் இஸ் த டெல்லி ஹைகோர்ட் விச் இஸ் ஆன் ட்ரையல் இந்த பெயிலுக்கு வந்து ஸ்டே கொடுத்தாங்கன்னா டெல்லி ஹைகோர்ட் வில் பி எக்ஸ்போஸ் தரவலி எக்ஸ்போஸ்ட் அப்படி தான் நான் பார்க்குறேன் ஏன்னா இதில் அவங்க உங்களுமே கோட் பண்ணுறாங்க சமீபத்தில் ஒரு லெக்சரில் சீஃப் ஜஸ்டிஸ் டாக்டர் சந்திரஜூட் பேசும் பொழுது ட்ரையல் கோர்ட்ஸ் ஏன் நீங்கள் பெயில் கொடுக்கறதில் உங்களுடைய நெக்லிஜென்ஸ் இருக்குது அங்கே ஐஓஸ் என்ன சொல்கிறாங்களோ விசாரணை அதிகாரிகளுடைய இதை ஸ்டேட்மெண்ட்டை அப்படியே எடுத்துகிட்டு பெயில் கொடுக்குற நெக்லிஜென்ஸ் எல்லாம் நீங்கள் அப்படியே மூவ் பண்ணுறீங்க பாஸ் ஓவர் ஆகி ஆகி மேலே வருது உங்களுக்கு அதுக்கான அத்தாரிட்டி இருக்கும்போது ஏன் எக்ஸிக்யூட் பண்ணலன்னு அவர் லெக்சரில் பேசினதை நான் எடுத்துக்கிட்டு தான் நான் இந்த இடத்துல அதை நான் இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டேன்னு அவங்க அதை கோர்ட் பண்ணுறாங்க ஓப்பன் கோர்ட்டில் இப்போ இந்த இடத்துல ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்ஸ் பிஎம்எல்ஏவினுடைய ப்ரொவிஷன்ஸ் திரும்ப ரீவிசிட் பண்ணணும் அப்படின்னு மல்டிபிள் அட்டம் அங்கே அங்கே அப்சர்வேஷன்ஸாக கொடுக்க தொடங்கியிருக்காங்க அந்த லேடி ஜட்ஜ் அண்ட் யங் ஜட்ஜ் அந்த இளம் பெண் நீதிபதி விசாரணை நீதிபதி நம்முடைய தலைமை நீதிபதி டாக்டர் சந்திரசூட் அவர்கள் ஒரு லெக்சரில் பேசும்பொழுது கீழமை நீதிமன்றங்களுக்கு ஜாமீன் வழங்குவதற்கு நிரம்ப அதிகாரங்கள் இருக்கின்றன மெரிட்ஸ் ஆஃப் த கேஸை பார்த்து அப்படி இருக்கும்போது நீங்கள் தட்டி கழிக்கிறதுனால தான் பாஸ் ஓவராய் பாஸ் ஓவராய் ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட்டுன்னு வருது அதனால் ஒர்க்லோடு அதிகமாகுது ஒன்று டினையல் ஆஃப் ஜஸ்டிஸ் ரெண்டாவது ஒர்க் லோடு அதிகமாகுது என்று பேசியிருக்கிறார் இது எனக்கு இன்ஸ்பிரேஷனாக உற்சாகத்தை உத்வேகத்தை கொடுத்தது இன்ஸ்பிரேஷனாக இருந்ததுன்னு சொல்லி தான் அந்த இளம் நீதிபதி ஜாமீன் கொடுத்துருக்காங்க நவ் லாஜிக்கலி பார்த்தீங்கன்னா நே இது வந்து நீங்கள் கேட்ட மாதிரி வந்து சந்திரசூட் அவர்களுடைய தலைமை நீதிபதியுடைய வார்த்தைகளின்படி பார்த்தால் உயர் நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் அந்த இளம் நீதிபதிக்கு துணையாக நிற்க வேண்டும் எந்த காரணத்தை கொண்டும் கெஜ்ரிவாலுக்கு கொடுக்கப்பட்ட ஜாமீனுக்கு உயர்நீதிமன்றமோ உச்சநீதிமன்றமோ தடை விதிக்கக்கூடாது அப்படி விதித்தால் நான் மறுபடியும் சொல்கிறேன் இட் வில் பி த ஹை கோர்ட் அண்ட் சுப்ரீம் கோர்ட் வில் பி ஆன் ட்ரையல் ஒரு பக்கம் சீஃப் ஜஸ்டிஸ் ஞானோபதேசம் பண்ணுறாரு இன்னொரு பக்கம் இன் ப்ராக்டிஸ் நீங்கள் ஸ்டே பண்ணுறீங்க இப்போ ஸ்டே பண்ணும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா ஐடென்டிக்கல் கேஸஸில் ட்ரையல் கோர்ட் எல்லாருமே வந்து ஸ்டேட்டஸ்கோ ஆண்டே பெயில் கொடுக்க மாட்டான் நீ போய் அங்கே மோதி கொண்டுருவான் ஆனால் மறுபடியும் நாளைக்கு இன்னொரு உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமை நீதிபதி வந்து ஞானோபதேசம் பண்ணுவார் கீதோபதேசம் பண்ணுவார் எல்லாம் வந்து ட்ரையல் கோர்ட்லாம் நீங்கள் இண்டிபெண்ட்டாக இருக்கணும் சட்டத்தை வந்து படி நடக்கணும் ஏன் தயங்குறீங்கன்னு ஸோ இது வந்து ஒரு அதை தான் நான் சொல்கிறேன் கெஜ்ரிவால் கேஸில் ஹை கோர்ட்டோ சுப்ரீம் கோர்ட்டோ அந்த பெயிலை ஸ்டே பண்ணுச்சுன்னா இட்ஸ் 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 அ சேட் திங் ஃபார் டெமோக்ரஸி இட்ஸ் சேட் திங் ஃபார் இண்டியாஸ் ஜுடிஷரி அண்ட் மறுபடியும் நான் சொல்லலாம் ஹை கோர்ட் அண்ட் சுப்ரீம் கோர்ட் விச் ஆர் ஆன் ட்ரையல் ஏன்னா சீஃப் ஜஸ்டிஸ் தானே சொல்கிறாரு யூ ஹேவ் பவர்ஸ் யூ கோ த்ரூ இட் அண்ட் டிசைட் ஒய் ஆர் யூ ஹெஸ்இட்ரி சீஃப் ஜஸ்டிஸோட கிரக்ஸ் ஆஃப் சீஃப் ஜஸ்டிஸோட ஆர்குமெண்ட் என்னென்னா உங்கள்கிட்ட இருக்க அதிகாரத்தை நீங்கள் ஏன் பயன்படுத்த மறுக்கிறீங்க ஏன் தயங்குறீங்க அதனால் வரக்கூடிய ரெண்டு விஷயம் ஒன்று டெனேல் ஆஃப் ஜஸ்டிஸ் பிகாஸ் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் கிளியர்லி சிஸ் ஃப்ரீடம் ஆஃப் ரைட் டு லைஃப் மிஸ் அ பேசிக் ரைட் உங்களுக்கு வந்து அப்போ நீங்கள் அதிகமாக வந்து ஆயிரம் நிரபராதிகள் வெளியில் ஆயிரம் குற்றவாளிகள் வெளியில் இருக்கலாம் ஒரு நிரபராதி உள்ளே இருக்கக்கூடாதுன்னு வாங்குங்க ஆனால் இன்னைக்கு அது தலைகீழே போயிருக்குது அது வெளிப்படையாகவே ஜஸ்டிஸ் தமிழ்நாட்டிலேருந்து போன சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு ஜஸ்டிஸ் எம் எம் சுந்தரேஷு சொல்கிறார் ஃபெரா கேஸில் இது பிஎம்எல்ஏ கேஸில் ஆக்சுவலாக அது கிருஷ்ணகிரோட ஜட்ஜ்மெண்ட் அது பெயில் இஸ் தி ரூல் ஜெயில் இஸ் தி எக்ஸப்ஷன் அவர் தலைகீழ சொல்கிறாரு ஜஸ்டிஸ் சுந்தரேஷ் இன்னைக்கு நாடு இருக்க நிலமையில் ஜெயில் இஸ் தி ரூல் பெயில் இஸ் தி எக்ஸப்ஷன் இன் கேசஸ் லைக் திஸ்ன்றார் அப்போ நீங்கள் இவ்வளோ தூரம் மாறுபட்ட முறையில் ஒவ்வொருத்தரும் பேசிவிட்டு ஒரு யங் அந்த அம்மா அந்த லேடி ஜட்ஜி கரெக்டாக சொல்கிறாங்க த சீஃப் ஜஸ்டிஸோட ஸ்பீச் தான் எனக்கு இன்ஸ்பிரேஷன்றாங்க அப்போ நீ வெயில் வந்து எதுக்கு வந்து நீ வந்து நேற்று பூரா எதுக்கு டைம் டைமை வேஸ்ட் இப்போ தூக்கி அடிக்க வேணா இடி கேஸை இடி மூஞ்சிலே தூக்கி அடிக்கணா அந்த கேஸை பச்சையாக பழி வாங்குறான்னு தெரியுதுங்க நூறு கோடி கொடுத்தான் கொடுத்தான் கொடுத்தான்றாங்க ஒரு ரூபாக்கு மணி ட்ரெயில் இல்லைங்க ஒரு ரூபாய்க்கு மணி ட்ரெயில் இல்லை கேட்டால் நாங்கள் அது கண்டுபிடிப்போம் எப்படா கண்டுபிடிப்போம் எப்பட இந்த வெள்ளக்காரம் கொண்டு வந்த சட்டங்கள் இருக்கு இல்லையா அந்த மாதிரி ரவுலட் சட்டம் மாதிரி தடா சட்டத்தை சொல்லுவாங்க அந்த அளவுக்கு சொல்ல முடியாட்டியும் ஒரு அடிமை இந்தியாவில் இருந்த சட்டங்களுக்கு இணையானவை தான் சுதந்திர இந்தியாவில் இருக்கக்கூடிய பிஎம்எல்ஏ இந்த பிஎம்எல்ஏ வந்து கண்டிப்பாக அதில் அதில் வந்து திரும்ப நிரம்ப திருத்தங்கள் கொண்டு வரப்பட வேண்டும் இல்லைன்னா வந்து இந்திய ஜனநாயகம் சவக்குழிக்கு தான் போகும் ஏன்னா இப்போ இதுலேயே சஞ்சய் சிங்குக்கு மெயில் கொடுக்கும் பொழுது இதை ப்ரெசிடென்ஸாக எடுத்துக்க வேண்டாம்னு ஒரு டிஸ்க்ளைமரோட தான் அது எவ்வளவு அயோகிய தனமான ஜட்ஜ்மெண்ட்டுங்க மணி ட்ரை இல்லை கண்டுபிடிக்க முடியல டேரெக்டாக என்ன அயோகியதனமான எவ்ரி சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் இஸ் அ கேஸ்லாம் அன்லெஸ் இட் இஸ் ஒன் ஃபார்ட்டி டூ ஒன் ஃபார்ட்டி டூ கே பி சைட்டட் எஸ் என் எக்ஸாம்பிள் பேரறிவாளன் விடுதலையில் மற்ற அந்த ஆறு பேர் ராஜீவ் கொலையாளிகள் விடுதலை ஒன் ஃபார்ட்டி டூ இன்வோக் பண்ணது அதோட மீனிங் என்னென்னா ஒன் ஃபார்ட்டி டூ கெனாட் பி சைட் எவிடன்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் பட் அதர் சுப்ரீம் கோர்ட் ஜென்ரலி இது சுப்ரீம் கோர்ட் ரூலிங் சார் கேஸ் லா அப்போ முரண்பாடுகளின் மொத்த வடிவமாகத்தான் இன்றைய இந்திய உச்ச நீதிமன்றம் இருக்கிறது இட்ஸ் அ பண்டில் ஆஃப் கான்ட்ரடிக்ஷன்ஸ் உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்